அவளால அந்த செக்ஸ்ன்ற ஒரு உணர்வுகள் அதிகமாக இருக்கும் அது இல்லாமல் அவளால வாழ முடியாது நிறைய பேர் கூட வேண்டி தொடர்புல இருப்பா இப்படின்றதான கண்ணோட்டம்ன்றது இன்னைக்கும் சமுதாயத்துல இருந்துட்டு தான் இருக்கு எண்ணிக்கையில இருந்தோ இருந்துட்டு தான் இருக்கு இல்லையா ஆனா ஒரு மனைவியை இழந்த கணவன் மேல இது மாதிரியான பார்வைகள்லாம் இருக்கா அப்படின்னா ரொம்ப சாதாரணமா பார்க்கப்படுது அவனுக்கு வேற ஒரு பெண்ணுடைய பழக்கம் இருந்தா கூட ரொம்ப இயல்பா தான் இந்த உலகம் பார்க்குது அவனுக்குதான் கொண்டாட்டி இல்லையே அதனால பழக்கம் வச்சிருந்துருக்கலாம் ஆஹ் கூட பேசுறாங்க ஆனா ஒரு பெண்ணை பத்தி அப்படி இயல்பா யாரும் எடுத்துக்கிறது இல்லை அவளுக்கு ஹஸ்பண்ட் இல்லை அதனால அவ கேரக்டர் சரியில்லாதவளாதான் இருப்பா அந்த ஹஸ்பண்ட் இல்லாததுனால அவ ஒருத்தர் கூட தொடர்புல இருந்தாலும் அதுவுமே தவறுன்னு பார்க்கக்கூடிய உலகம் ஆனா அதே ஆண்களுக்கு நடக்கும் பொழுது அது ஒரு தவறான கண்ணோட்டத்துலயே ரொம்ப இயல்பா பிராக்டிக்கலான விஷயம் தானே அப்போ ஒரு ஆணுக்கு செக்ஸ்ன்றது இயல்பான விஷயம் அது மனைவி விட்டு பிரிஞ்ச ஆனா இருந்தா அது இயல்பா அவனுக்கு கிடைக்க வேண்டியதுன்னு பார்க்கக்கூடிய இதே சமுதாயம் அந்த பெண்ணுக்கும் அது இயல்பா கிடைக்க வேண்டிய ஒண்ணுதான் அதற்காக அவ என்ன பண்ணுவா அதனால ஒரு தொடர்புல இருக்கலாம்னு இயல்பா எடுத்துக்கக்கூடிய சமுதாயம் இன்றளவுலயும் இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும் ஆனா ஒரு கணவனை இழந்த பெண்கள் பெண்ணுடைய மனசதான் இன்னைக்கு நான் இங்கே தொடர்ந்து பேச போறேன் நிறைய பெண்களை நானு மனநல ஆலோசனையில சந்திச்சிருக்கேன் அதுல மோஸ்ட் ஆஃப் த பெண்கள் சொன்ன சில விஷயங்களை தான் நான் இங்க எடுத்து இந்த சமுதாயத்துக்கு சொல்லணும் அப்படின்னு கூட நினைக்கிறேன் சோ சமுதாயத்தின் பார்வை எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம் அதை பத்தி மாத்துறதோ திருத்துறதோ முடியாத காரியம் நான் இங்க சொல்லுவேன் காலம் காலமா பெண்களுடைய விஷயங்கள் இப்படி தான் பார்க்கப்படுது இல்லையா ஆனா ஒரு பெண் கணவனை இழந்த பெண்ணுக்கு தான் இந்த நீடு இன்னைக்கு இருக்கா கணவனோட இருக்கிற பெண்களுமே இன்னைக்கு தவறு செய்யறாங்க இயல்பா நடக்குது அதனால குடும்பங்கள்ல பிரச்சனைகள் வருது அதே மாதிரி மனைவி இருந்தும் தவறு செய்யக்கூடிய ஆண்களும் இருக்காங்க நம்ம இல்லைன்னு நினைச்சுக்கிறோமா தவறா பேசுறது இல்ல குடும்பத்துல இருக்காங்கன்னா அவங்களுக்கு மேல அவங்க மீதான பார்வைன்றது அவ்வளவு ஒரு தவறானதா ஆஹ் யூகிக்கப்படுறது இல்ல ஆனா இங்க கணவனை இழந்த பெண் ஒருத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா கணவனை இழந்து மூன்று குழந்தைகளை கூட சமாளிக்கிறாங்க நாலு குழந்தைகளை கூட வளர்க்கிறாங்க அவங்களுடைய கணவர் இறந்து போவாரு அப்படின்ற சூழ்நிலைய அவங்க நினைச்சு கூட பார்க்கல தாண்டி ஒரு விஷயத்த கூட அந்த பெண் எடுத்து தன்னுடைய கையில எடுத்து எப்படியாவது உழைச்சு சம்பாதிச்சு அந்த பிள்ளைகளை காப்பாத்தணும் அப்படின்ற தைரியம் இரண்டு மடங்காகுது அவங்களுடைய மனநிலைமை கணவன் இறந்ததுக்கு அப்புறம் மனசு தைரியம் விட்டு போகுதா அப்படின்னா கண்டிப்பா இல்ல பெண்கள் ஆண்களை விட இரண்டு மடங்கு தைரியமான ஆட்களாக கணவனை கணவனைக்கு அப்புறம் வச்சுக்கிட்டு தனக்கு துணையா வச்சுக்கிட்டு தான் பிள்ளைகளை காப்பாற்றணும் அப்படின்ற நிர்பந்தம் வரக்கூடாது வந்துடக்கூடாதுன்றதுலயும் நிறைய பெண்கள் போராடி அந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க அதை தாண்டி சொந்த கூட கணவன் இழந்ததுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ் ஆகுது சொந்த பந்தங்கள் கூட கடமைக்குதான் நிக்கிறாங்க அந்த இடத்துல குழந்தைகளை முழுக்க முழுக்க ஒரு சிங்கிள் பேரண்டா பார்க்க கூடிய நிலைமை நிறைய பெண்களுக்கு உருவாகுது அப்படின்னு சொல்லலாம் அந்த இடத்துல சொல்லலான்றத விட அந்த நெஞ்சம் வந்து எங்கிட்ட சொல்றாங்க அப்படின்றது தான் நெஞ்சம் அதை தாண்டி அவங்களுக்கு பிசிக்கல் நீட் அப்படின்றது பெருசா இல்லை என்னுடைய கணவர் என் கணவர் கிட்ட நானு ஒரு பதினஞ்சு வருட வாழ்க்கை வாழ்ந்தேன் அப்படின்னா செக்ஷுவலி என்னுடைய கணவர் என்ன அவ்வளவு திருப்தியா வச்சிருந்தாரு அவரோட முப்பது வருட வாழ்க்கை வாழ்ந்த ஒரு திருப்தியை நான் பதினஞ்சு வருஷத்திலேயே அடைஞ்சிட்டேன் எனக்கு வேற ஆண்கள் மீதான ஈர்ப்போ ஈடுபாடோன்றது பெருசா இல்ல ஆனாலும் இன்னொரு திருமணம் பண்ணிக்கணுமா அவசியம் தானா அப்படின்னு என் மனசு கேக்குது அதை தாண்டி குழந்தைகளை எப்படியாவது பினான்சியலா காவந்து பண்ணிடுவேன் அப்படின்னு கூட எனக்கு தோணுதுன்னு சொல்றாங்க ஆனா ஒரு விஷயம் அவங்க மனசுல என்ன அந்த பெண்கள் மனசுல இருக்கு தெரியுமா தன்னை அணைக்கிறதுக்கும் தன்னை அன்பா அரவணைக்கிறதுக்கும் ஒரு அழகான ஒரு கட்டிப்பிடிப்பும் ஒரு தனக்காக ஒருத்தர் இருக்காரு அப்படின்ற ஒரு தைரியம் மனசுல ஒரு ஆறுதல் அப்படின்ற ஒரு அரவணைப்பு தொடுதல் ஒரு பாசமான ஸ்பரிசம் ஒரு கை அணைப்பு ஒரு கை கொடுத்துக்க கை கோத்துக்கிட்டே போகக்கூடிய ஒரு உறவு இப்படின்ற விஷயம்லாம் வாழ்க்கையில் மிஸ் ஆகுதே அதை யார்கிட்ட போய் நம்ம எடுத்துக்கிறது அப்படின்றது தான் அவங்களுடைய ஒரு பெரிய தவிப்பு ஏக்கம் அப்படின்றத நான் உணர்ந்தேன் அவங்க கூட பேசும் பொழுது கணவனை இழந்த பெண்களோட பேசும் பொழுது என்னதான் என்னுடைய குழந்தைகளை நான் எப்படியாவது காவந்து தனியா படுத்து தூங்கும் பொழுது பிள்ளைகள்லாம் தூங்கினதுக்கு அப்புறமும் எனக்கு ஒரு துணை பக்கத்துல படுத்திருந்தா நல்லா இருக்குமேன்ற அந்த உணர்வு அது வந்து ஒரு ஆணுறுப்பும் பெண்ணுறுப்பும் இணைவதில் இருக்கக்கூடிய இணக்கம் மட்டும்தான் அந்த இடத்துல நம்ம முடிவு பண்ணிட முடியாது அவங்களுடைய உணர்வுகள் ஒரு தொடுதல் ஒரு ஸ்பரிசம் ஒரு அரவணைப்பு ஒரு ஒரு பாசம் துணை துணை கூட எல்லாம் பேசிட்டு இருக்கிறது கை கோர்த்து இங்க நடத்து போறது இது மாதிரியான விஷயங்கள் ஒரு சின்ன வாழ்க்கையிலயே நமக்கு சின்ன வயசுலயே நமக்கு விட்டு போச்சு இன்னும் லாங் டிரைவ் இந்த வாழ்க்கையை வாழணுமே ஒரு துணையே இல்லாம நான் தனியா நடக்கணுமே அந்த தன்னுடைய வாழ்க்கை பாதையில தனியான ஒரு பயணத்தை நான் எந்த ஒரு துணையுடைய கையும் இல்லாம என்னுடைய கைகளையே நான் கோத்துக்கிட்டு போகணுமே அப்படின்ற ஏக்கம் இருக்கு ஆனால் போக முடியும்ன்ற தைரியம் இருக்கு ஆனா அதை தாண்டி அவங்களுக்கு என்ன ஒரு நிர்பந்தம் வருது தெரியுமா நிறைய திருமணம் கணவர் கூட இருக்கிற பெண்களுக்கே சில தொந்தரவுகள் வருதுல கணவன் இல்லாத பெண்களை வந்து ஒரு ஆண் வந்து கண்டிப்பா அப்ரோச் பண்ணாம இருக்க மாட்டாங்க இல்லையா அப்ரோச் பண்ணும் பொழுது தவறான விஷயங்களுக்கு அப்ரோச் பண்ணும் பொழுது இவங்களுக்கு அந்த தவறான விஷயம் வேண்டும்னு இல்லை அதை தாண்டி தனக்கான இந்த தேவைகள் பூர்த்தி அடையுமா தனக்கு அன்பா பேசுவாரா அரவணைப்பா பேசுவாரா தன்னோட அந்த அன்பை புரிஞ்சுக்கிட்டு தனக்கு ஆறுதலா ஒரு அனுசரணையா ஒரு பெரிய ஒரு அப்பா ஸ்தானத்துல ஒரு அண்ணன் இருக்கக்கூடிய ஸ்தானத்துல தனக்கு கணவரே இருந்து ஒரு ஒரு ஆறுதலா பேசினா எப்படி இருக்குமோ அந்த ஒருத்தர் பூர்த்தி பண்ணுவாரா அப்படின்னு தனக்கு அப்ரோச் பண்றவங்க கிட்ட நம்பி பழகி ஏமாறுறாங்கன்னு சொல்ற அப்புறமா தான் தெரியுது தன் கணவருக்கு ஈக்குவலா யாருமே வர முடியாது தான் திருமணம்னு ஒரு விஷயத்தை முடிச்சு அங்கீகாரத்தோட ஒரு கணவரோட வாழ்ற வாழ்க்கைய எந்த ஒரு ஆணாலையுமே கொடுக்க முடியாது ப்ராக்டிக்கல் லைஃப்ல அப்படின்னு ஒரு பெண் உணரும் பொழுதுதான் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறான்னு சொல்றேன் இது ஆண்களுக்கே நடந்தா கூட அது அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்காது ஆண்கள் செக்ஸுக்காக ஒரு பெண்ணிட்ட ஒரு தொடர்புல இருந்துட்டு கூட அதை மறந்துட்டு போகக்கூடிய சூழ்நிலை இருக்கு ஆனா ஆணுடைய தேவைன்றது அந்த செக்ஸ் அப்படின்றது மட்டத்தினோட முடிச்சிடும் ஆனா ஒரு பெண் ஒரு ஆண்ட முதல்ல இந்த அன்புன்ற விஷயம் அரவணைப்புன்ற விஷயம்ல ஒரு ஆண் அதிகமா அளவுக்கு அதிகமா கொடுக்கறான்றப்போ அவனோட இணையுறுதல் ஆஹ் உடற்கூறு மூலமா இணையிறது அப்படின்ற ஒரு விஷயத்த ஒரு பெரிய விஷயமாவே நினைக்கல ஆனா அந்த உடற்கூறு அந்த செக்ஸ் அப்படின்ற விஷயத்தை எதிர்பார்த்துதான் நம்ம கிட்ட பழகிருக்கா சோ அதை நம்ம குடுக்கல நம்ம கிட்ட மனசு குறையுதுன்னு போயிடுது நிறைய பெண்கள் இன்னைக்கு ஏமாந்துட்டு இருக்காங்க இந்த இடத்துல பெண்கள் பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா என்னைக்கு நம்ம தனியாதான் வாழணும்ன்ற ஒரு நிர்பந்தத்துக்குள்ள வந்துட்டோமோ அந்த வாழ்க்கையை பிராக்டிக்கலா கொஞ்சம் யோசிச்சு பார்த்து உங்களை இன்னும் பலப்படுத்திக்கணும் மனதளவுலன்னு தான் சொல்லுவேன் சோ ஒவ்வொருத்தரையுமே உங்ககிட்ட அப்ரோச் பண்றவங்க எக்ஸாம்பிளுக்கு ட்ரையல் பாத்தீங்க அப்படின்னா வாழ்க்கை முழுக்குமே ட்ரையல்ல தான் போயிட்டு ஒரு திருமணம்னு முடிஞ்சு ஒரு அங்கீகாரத்தோடைய ஒரு சமுதாயத்துக்கு முன்னாடி இவர் என்னுடைய கணவர் நான் அவருடைய மனைவின்னு வாழக்கூடிய தான் நீங்க எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகள்ன்றது ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ஆகுது முழுமையடையும் சோ யாரோ ஒருத்தர் உங்களுக்கு கொடுப்பாருன்னு ஜஸ்ட் லைக் தட் உங்களை அனுபவிக்கலான்னு வரவங்க எதிர்பார்த்தீங்கன்னா ஏமாற்றம் மட்டும்தான் அடைய முடியும்னு இந்த இடத்துல கணவரை இழந்த பெண்ணோ இல்ல பெண்ணோ கணவரை தாண்டி உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த விஷயம் எல்லாம் கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறதுன்றது ஒரு காணல் நீர் மாதிரிதான் ஒரு மாயை மாதிரிதான் கொஞ்ச நாளைக்கு நல்லா இருக்கும் அதுக்கப்புறம் அதுவும் இந்த பாலும் புளிக்கும் அப்படின்ற மாதிரி ஆயிட்டு அதுலேருந்து வெளியில வந்து உங்களை நீங்களே தைரியப்படுத்திக்கிட்டு ஆறுதல் படுத்திக்கிட்டு போகக்கூடிய நிலைமைதான் தான் பெண்களுக்கு நிரந்தரமான வாழ்க்கையில நல்ல நிலைமைன்னு சொல்லுவார் நன்றி